வணக்கம் மக்களே, welcome to S K கால்நடை தீவனம். நம்ம கால்நடை தீவனத்தை பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு ப்ராடக்ட் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ நான் லாஸ்ட் ஷார்ட்ஸ்லேயே உங்களோட ஷேர் பண்ணியிருந்தேன், நம்ம சீக்கிரமாகவே பார்த்தீங்கன்னா குச்சி தீவனம் இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறோம்ட்டு. ஸோ அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு விதமான குச்சி தீவனம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். ஒன்று வந்து ஸ்பெஷல் பெல்லட் அப்படின்ற கிரேட்லையும், இன்னொன்று பைபாஸ் பெல்லட். ஸோ ரெண்டுத்துக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ், குச்சி தீவனம்னா என்ன, இது எல்லாமே நான் இந்த லாங் வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் குச்சி தீவனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குடிக்கக்கூடிய அதே கலப்பு தீவனத்தை தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்டீம் பண்ணி அதை கம்ப்ரெஸ் பண்ணி கொடுக்குறோம். ஸோ இந்த இது ஏன் நம்ம அந்த மாதிரி பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம வந்து குச்சி தீவன முறைக்கு ஏன் வந்து இப்போ ரீசெண்ட் டேஸ்ல மாறிட்டே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தீவனம் வைக்கிற முறையில இருக்கக்கூடிய சின்ன சின்ன குறைபாடுகள். அதாவது கால்நடைகளுக்கு பொறுத்த வரைக்கும் ஆஹ் நம்ம பழைய காலத்துல பேருக்கு சொல்லுவாங்க மாட்டுக்கு தண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தண்ணி வைக்கணும்னா அப்போ தீவனத்தை தண்ணி மாதிரி வைக்கணும் அப்படின்றது கண்டிப்பா அதனோட அர்த்தம் கிடையாது. தீவனம் வந்து எப்படி நம்ம கால்நடைகளுக்கு வைக்கணும்னா நம்ம சாப்பிட்ற கஞ்சி பதத்துல. இது இது நிறைய தடவை நான் இன்சிஸ்ட் பண்ணியிருக்கேன். எந்த தீவனம் வச்சீங்கனாலும் ஒரு செமி சாலிடா கொடுங்க. அதாவது மாடு வந்து அதை மென்று முழுங்கணும். நம்ம எப்படி சாப்பாடு சாப்பிட்றோமோ அந்த மாதிரி வந்து கால்நடைகள் சாப்பிடணும். அப்படி சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிக அளவிலான ரிசல்ட் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த கான்செப்டை பேஸ் பண்ணி வந்ததுதான் இந்த குச்சி தீவனங்கள். இந்த குச்சி தீவனங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து தண்ணி எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லை. மாடு நம்ம ஸோ இந்த குச்சி தீவனங்களை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கால்நடைகளுக்கு அப்படியே கொடுக்கணும். அதாவது நம்ம தண்ணி எதுவுமே கலக்காம இப்போ நம்ம எப்படி பிஸ்கெட் சாப்பிடுவோமோ அந்த மாதிரி கால்நடைகள் எடுக்கும்போது இதனோட ரிசல்ட் வந்து நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும். இந்த குச்சி தீவனத்திலேயே பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு கிரேட் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். அதாவது ஒன்று வந்து ஸ்பெஷல் பெல்லட்டும், இன்னொன்று வந்து பைபாஸ் பெல்லட்டும். ஸோ இது ரெண்டுத்துக்கும் இருக்கிற டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பெஷல் பெல்லட்ல நம்ம நார்மல் கலப்பு தீவனத்தில் இருக்கக்கூடிய எல்லா இன்கிரீடியன்ட்டையும் நம்ம அப்படியே ஸ்டீம் பண்ணி குச்சி வடிவத்தில், அதாவது பெல்லட்டா மாற்றி கொடுத்துட்டு இருக்கோம். இதுல புரோட்டீன் லெவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டீன் டு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் புரோட்டீன் இருக்கும். பைபாஸ் பெல்லட் அப்படின்றது என்னன்னா, இப்போ நம்ம கால்நடைகள் குடு கொடுக்கக்கூடிய தீவனம் வந்து ஃபர்ஸ்ட் வந்து வயிற்றோட முதல் பகுதிக்கு சென்று அதுக்கப்புறமா தான் மற்ற இடத்துக்கு போய் அது வந்து டைஜஸ்ட் பண்ணிக்கும். ஆனா பைபாஸை பொறுத்த வரைக்கும் அதனோட ஃபர்ஸ்ட் பார்ட், அதாவது அந்த ரூமெனுக்கு போகாம டைரக்டா சிறுகுடலுக்கு போயிடும். அதனால இது டைரக்டா சிறுகுடலுக்கு போறதுனால இதுல போட்டிருக்க புரோட்டீன் வந்து முழுசா கால்நடைகளுக்கு போய் சேரும். அதனால அதிக பால் உற்பத்தி, அந்த மாடுகளோட வளர்ச்சி, இது எல்லாமே ரொம்ப அருமையா இருக்கும். குறிப்பா இந்த பைபாஸ் நம்ம எதுக்கு சஜஸ்ட் பண்ணுவோம் பாத்தீங்கன்னா, ஹை ஈல்டு மாடுகளுக்கு, அதாவது இந்த ஹெச்எஃப் ஜெர்சி மாதிரி பத்து லிட்டர் இருபது லிட்டர் கிடக்கிற மாடுகளுக்கு பைபாஸ் தீவனம் ரொம்ப உகந்த தீவனம். ஸோ நம்மளோட புதிய வரவா இந்த ரெண்டு தீவனங்களையும் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோவை முடிஞ்ச வரைக்கும் உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது தொடர்பான கருத்துக்களை வந்து எங்களுக்கு கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. இது மட்டும் இல்லாம நம்ம எல்லா விதமான தீவனங்களையும் மலிவு விலையில கொடுக்கறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். இதனோட அறிமுக சலுகையாக இந்த இதனோட விலைப்பட்டியலை வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லயும் கொடுக்குறேன், ஸ்க்ரீன்லயும் கொடுக்குறேன். இப்போ நாங்கள் இன்ட்ரடியூஸ் இன்ட்ரடக்ஷன் ஆஃபரா பாத்தீங்கன்னா இந்த ஸ்பெஷல் பெல்லட்டை ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கும் பைபாஸ் பெல்லட்டை ஆயிரத்தி இரநூறு ரூபாய்க்கும் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த மூட்டையை நம்ம எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு மூட்டை ரெண்டு மூட்டைனாலும் தமிழ்நாடு ஃபுல்லா பார்சல் வசதி மூலியமாவும் எடுத்துக்கலாம். இல்லை நீங்க நேரா வந்து எடுத்துக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். நன்றி.